ஆளை காணல, எங்க போனான்னு தெரியல. டேய், அந்த ரங்க வேற ஆளை காணல. ஃபோன் பண்ணா எங்க போனான்னு தெரியல. இந்த வந்துட்டான்.
டேய், என்னடா இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்திருக்க? என்னடா விஷயம்?
நான் சீக்கிரம் இருக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ அவசரமா தேடுத?
2 நாளாக கையில் ஸ்டாக்கே இல்லை, ரொம்ப தீர்ந்துருச்சு, சரக்கு தீர்ந்துருச்சு. பசங்க கேட்டு உயிரை எடுக்கிறாங்க.
டேய், 2 நாளா ஸ்டாக் கையில புடிங்கிட்டா இருந்தா இனிமேல் காலையாக்கு முன்னாடி கேட்டு பழகிக்கூடா.
சரிடா மச்சி, இனிமேல் ஸ்டாக் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அது இருக்கட்டும், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏடா விஷயம் மச்சி?
டேய், நம்ம காலேஜ் பியூட்டி காவியா இருக்காளா, அவள் நேற்று சூசைட் அட்டன் பண்ணிட்டா. நீ வேற அவளை ஒன் சைடாக வேற லவ் பண்ணிட்டு இருந்தாளா?
ஒன் சைடு லவ்வா? டேய் மச்சி, அது டூ சைடு லவ்வாகி 3 மாசம் ஆச்சுடா. அவ கூட அவுட்டிங்கி டேட்டிங்கி எல்லாம் முடிச்சாச்சு, ஒத்து பீசுடா. அதான் காரியம் முடிஞ்சுன்னு கலக்கி விடலாம் பார்த்தேன். அதுக்கு முன்னாடியே உஷாராயிட்டா. இப்போ கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்றாடா. அதான் கல்யாணம் பண்ண பதிலு அவ கதையே முடிச்சிட்டேன்.
அடப்பாவே, கூடவே இருக்க என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் மூடி மறைச்சியடா. அது சரி, நீ என்ன தப்பு பண்ணாலும் அதை மூடி மறைக்க அவன் குடும்பம் இருக்குல்ல.
டேய், நீ ரொம்ப பேசாத, உனக்கு தான் ஸ்டாக்கு ஈவினிங் 4 o'clock வரும், நீ போய் வாங்கிக்கலாம், நீ கிளம்பலாம்.
பாண்டி பாண்டி, உங்க அண்ணன் தேவா வட்டி வசூலிக்க வரும்போதெல்லாம் ரொம்ப கடனாக இருந்துக்கிறாடா. நீ தான் கொஞ்சம் எடுத்து சொல்லணும்.
டேய், நான் எப்பவுமே எங்க அண்ணன் சேன தலையிட மாட்டேன்டா. அது ஓவ, அவர் அப்படி இருக்கிறதுனால தான் நாங்க இப்படி ராஜானாக்கா இருக்கோம்டா.
சரிடா, வரேன்.
சரிடா மச்சான், காலேஜ் போலாம்.
வாங்க ராஜா, எப்படி இருக்கீங்க? நான் சொன்ன வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
சார் நல்லா இருக்கு. ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். முதற்கட்ட டைட்டில் இந்த பேப்பரில் இருக்கு.
ஓகே ராஜா, எங்க டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவோ இருந்தாலும் உங்களை ஏன் தெரியுமா இந்த கேஸ்களை இழுத்தேன்? எல்லாம் உங்க மேல உள்ள நம்பிக்கை தான்.
என் மேல அப்படி என்ன சார் உங்களுக்கு நம்பிக்கை?
ராஜா, ஒரு தப்பு நடக்கும்போது அதை தட்டி கேட்கிற தைரியம் யாருக்கும் வர்றதில்ல. ஆனா அந்த தைரியம் உனக்கு இருக்கு.
சார் இதில் என்ன சார் இருக்கு?
எலியோர வலியோர அடிக்கிறதும் அந்த வலியோர தெய்வம் அடிக்கிறதும் பழமொழி. ஆனா இந்த ராஜாவோட பாலிசியே வேற. நானே இறங்கி அடிச்சிருவேன்.
நீ சொல்றது சரிதான் ராஜா. இந்த பிராக்டிக்கல் மைண்டுக்காக தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சார், சின்ன வயசுல தப்பு நடக்கிற இடத்துல அதை தட்டி கேட்கிற தைரியமும், என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக்கிற சக்தியும் தான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா அம்மா என் மனசுல விதைச்சே சார்.
நீ சொல்றதும் சரிதான் ராஜா.
சார்.
வாங்க அபி, உங்ககிட்ட கொடுத்த வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லா தான் சார் போயிட்டு இருக்கு. ஆனால் நான் ஒரு போலீஸ்ன்னு இதுவரை யாராலையும் என் மேல சந்தேகம் வரலை.
இனியும் வரக்கூடாது. ஏன் சொல்றேன்னா சூர்யாவோட அண்ணன் ரொம்ப மோசமானவன்.
சார், சூர்யா என்னோட காலேஜ் மேன் சார். அவன் ஒன் சைடா என்னை லவ் பண்ணுறான். அந்த லவ்வை பகடகாயா யூஸ் பண்ணி அவன் வீட்டில் உள்ள டீட்டெயில்ஸை அவன் மூலமாக நான் வெளியே கொண்டு வர போகிறேன்.
அபி, எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, ஓகேவா? வாங்க போலாம்.
சார், இவங்க என் கூட ஒர்க் பண்ண போறாங்களா?
ஆமா.
சரி சார். மீனா அங்கே தான் நான் வாரேன்னு சொன்னா நான் இருக்கிற இடம் மீனாவுக்கு எப்படி தெரியும்? Something wrong. மாமா கொஞ்சம் தொண்டை கட்டி மாமா. ஹலோ மீனா, உனக்கு இந்த நான் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? என்ன எதுக்கு தேடி வந்த? எனக்கு எதுக்கு ஃபோன் போட்ட? அது மூலம் சொல்லு.
என்ன எப்படியோ நான் தெரிஞ்சுட்டு போறேன், அது உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நீ வெளியே வந்தது எதுக்கு என்கிட்ட சொல்லல?
மீனா, எப்ப வேணாலும் தூக்கு மேடைக்கு தயாரிக்கிற ஒரு கைதினா அதை நீ மறந்துடாத.
அப்போ இவ்வளவு நாள் இது தெரியாம தான் நான் உனக்காக காத்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறியா?
மீனா, என் வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா உன் வாழ்க்கை இப்பந்தான் ஆரம்பமா போகுது. புரிஞ்சுக்கோ மீனா.
எப்படி ராஜா என்னால உன்னை மறக்க முடியும்? நீ ஒரு அநியாயத்துக்காக போராடி இருந்தானா நான் உன்னை மறந்துருப்பேன். நீ ஒரு நியாயத்துக்காக போராடி இருக்க, அதுவும் ஒரு பெண்ணுக்காக. என்னால எப்படி உன்னை மறக்க முடியும்?
நீ மறந்துதான் ஆகணும். என்னை மறந்துட்டு நீ வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும். அதை நான் பார்க்கணும்.
இதுக்காக உன் கையாலே என்னை கொன்றிருக்கலாம்.
ஏண்டி என்ன சொன்னாலும் உனக்கு புரியாதா? என் வாழ்க்கை தான் முடிவுக்கு வந்துருச்சு, உன் வாழ்க்கை இப்ப தாண்டி ஆரம்பமா போகுது. ஏன்டி புரிஞ்சுக்கிட மாட்டேங்க?
டேய் பைத்தியம், என்னோட வாழ்க்கையே நீ தானடா, அது ஏன்டா புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற?
மீனா, இதுக்கு மேல என்ன உன்னால வெறுக்கிற மாதிரி நடிக்க முடியல. அந்த மாதிரியா தான் நம்ம தலையில என்ன நடந்திருக்கோ அதுபடியே நடிக்கட்டும்.
வா.
என்ன மீனா பலார்னு அடிச்சிட்ட? சரி போட்டுரும் பாட்டு.
என்ன வட்டிக்கு பணம் வாங்கும்போது நல்லா பல்ல இழிச்சிட்டு வாங்குறானுங்க, திருப்பி கொடுக்கனா தான் அவன் அவனு கறி வலிக்குது. நம்ம தான் தேடி ஒவ்வொருத்த விட அலைய வேண்டி இருக்குது. என்ன பொழப்போ.
அண்ணே, ஊர்ல இருந்து எப்படி வந்தீங்க? ரொம்ப நாள் ஆளவே காணோம்.
வாங்க தம்பி வாங்க. நான் வந்து இப்போ ஒரு மாசம் தான் ஆச்சு. சொல்றா.
இல்லண்ணே, நீ ஊர்ல இருந்து தெரிஞ்சதும் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமலாம் உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுறானே.
டேய், இது என்ன புதுசாடா? என்னை பத்தி பேசுறதுக்கு இந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்கடா. அதுவும் நம்மளை குறை பேசுறாங்களா சொல்லவாடா வேணும். நல்ல குடும்பத்துல பிறந்த எவனும் அடுத்தவனை கேவலப்படுத்தி சந்தோஷப்பட மாட்டான்டா.
அண்ணே, இவ்வளவு பெரிய மனசு தனியமா பேசுற, ஆனா அவன் யார் பேசுறான்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கண்ணே.
எவன்டா பேசிட்டு போறான்? என்ன மூஞ்சுக்கு எதிரான எதுக்கு தைரியம் இல்லாதா ஒண்ணுக்கு ரெண்டு ஆள் சேர்த்து கூட்டத்துல நின்னு என்னை கலாய்ச்சி சந்தோஷப்படுவான். கழுதா அவன் அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போட்ட மேடா. என்ன பேசுறதுக்கு முன்னாடி அவன் ஒழுக்கம் என்ன, அவன் எப்படி இருந்தான்னு மட்டும் தெரியணும். அவன்லாம் பேச வேணாம் நம்ம பத்தி காரி துப்பிட மாட்டாங்க.
இவ்வளவு பேசுறியேண்ணே, ஆனா உன் அருமை யாருக்கும் தெரிய மாட்டேங்கண்ணே. இவ்வளவு என்ன பிரமாதம், நீ இல்லைன்னு தெரிஞ்சோடனே இந்த ஊருக்குள்ள உன்னை வச்சு ஸ்டேட்டஸ் வச்சு கொண்டாடினாங்கண்ணே.
தெரியும்டா. அது எப்படி எப்படி எதிரின்னு ஒருத்தர் இருக்கக்கூடாது, அப்படி ஒருத்தர் இருந்தா அவனுக்கு எதிர்காலம் இருக்கக்கூடாதா? டேய், எதிரிங்கிறவங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாளிக்கிறவங்க மட்டும்தான் எதிரிங்களா இருப்பான். மற்றவனுக்குலாம் கனவுல தான் எதிரிங்க இருப்பாங்க. அதனால கனவு கண்டுக்கிட்டு அவங்களே ஸ்டேட்டஸ் வச்சு அவங்களே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்தேன், ஏதோ மனசு கேட்கல, அதை நடந்தது அப்புறம் உன்னை சொல்லிட்டோம்ண்ணே. சரிண்ணே, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
சரிடா தம்பி, சரி சரிடா சரிடா பாப்போம்.
ஐயா வாங்க, வணக்கம்
வாங்க ராமசாமி. வட்டிக்கு பணம் கொடுக்கும் போது பார்த்தது, 6 மாசம் கழிச்சு இப்பதான் பார்க்க முடியுது.
ஐயா. வந்து கொடுக்கணும்னு தான் நினச்சேன், பார்க்க முடியல.
அப்புறம் என்னடா இந்த தேவாக்கிட்ட பணம் வாங்கினா தேடி வந்து கொடுக்க தெரியாது உனக்கு?
தெரியா, ஆனால் என் குடும்பத்தோட இப்போ கொஞ்சம் பிரச்சனை, அதனால காசு இப்போ கொடுக்க முடியல.
டேய், உன் குடும்பத்துல 1000 பிரச்சனை இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் உனக்கு கொடுத்த அவகாசம் எப்பவும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் உன் நிலம் வீடு ரெண்டுமே எங்களுக்கு தான் சொந்தம்.
ஐயா, குடும்பத்துக்கே சோறு போடுற பூமி அது. உங்களுக்கு நான் ஒரு வாசம் அவகாசம் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையா கையில் காலில் விழுந்தா.
டேய், இந்த ஒரு மாசம் அவகாசத்தை நான் உன்னை தேடி வர முன்னாடி நீ என்ன தேடி வந்து கேட்டுக்கணும்டா. நான் இனிமேல் உன் நிலம் உனக்கு சொந்தம் கிடையாது. நாளை காலைல ஒழுங்கா வீட்டுல வந்து பத்திரத்தை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு ஒழுங்கா ஓடிடு.
ஐயா, அதான் ஐயா எனக்கு முதலே.
டேய், ஒழுங்கா போனா உன் நிலம் எனக்கு வரும், உன் உயிர் தப்பிக்கும். இல்ல நீ உழுத நேரத்துல உன்னை போய்கிட்டு போய்கிட்டே இருப்பா. டேய்.
அம்மா, நாச்சாரம்மா.
கணக்கெல்லாம் பார்த்துட்டியா? ம்,
பார்த்துட்டம்மா. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? உனக்கு பணம் ஏதாவது தேவை இருக்கா? தேவைன்னா சொல்லு, வாங்கிட்டு போயிடு.
அது இல்லைம்மா, நாம வருமானத்துக்கு அதிகமா வரவு செலவு பண்றோம். அதனால நாம கண்டிப்பா அரசாங்கத்துக்கு வரி கட்டியே ஆகணும்.
அந்த நொண்ணெல்லாம் எங்களுக்கு தெரியாம தான் நாங்கள் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருக்கோமா? அந்த விளக்கண்ணெல்லாம் எங்களுக்கு தெரியும். பேசாம மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு.
அதுக்கு சொல்லலாமா, நாம அரசாங்கத்துக்கு வரி கட்டாம இருந்தா அதுவே பெரிய பிரச்சனை ஆயிரும். அதைத்தான் நான் சொல்றேன்.
எங்களுக்கு தெரிய சொல்றல.
எனக்கு கொஞ்சம் அடங்குங்க. நானும் உங்களை ரொம்ப நாளா நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றதை விட அதிகமா கவர்மெண்ட்டுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நாங்களா இல்ல அந்த கவர்மெண்டா?
அதுக்கு இல்லையா, நம்ம வருமானத்துக்கு வரவு செலவு பண்றோம். இது கவர்மெண்ட் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும். இல்ல இது சட்டப்படி குற்றம்.
எது குற்றமா? ஹே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பிள்ளை முன்னாடி கையை நீட்டி நீ பேசிக்கிட்டு இருப்ப. மரியாதை இந்த வீட்டை நாங்க சொல்றதை கேட்டு அதுபடி கணக்கு எழுதிட்டு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா இப்பவே இந்த இடத்த விட்டு கிளம்பிடு.
இல்லம்மா, இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்கிட மாட்டேன்.
இனிமேல் இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள நீங்க இருக்க மாட்டீங்க, அதையும் தெரிஞ்சுக்கங்க.
டேய் தேவா, வெளியில தான் ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வரேன்னா வீட்டுக்குள்ளே என்னடா அராஜகம் பண்ணிட்டு இருக்க? அப்படியே அவங்க அம்மாவை மாதிரியே உனக்கு குணம்டா.
என்னையா சொல்ற? என் பிள்ளை என்ன மாதிரி இருக்கிறதுனாலதான் அப்படி ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான். உன்ன மாதிரி வளர்ந்துருந்தான்னா இதுக்குள்ள தெருவுல தான் நின்றுப்பான். கணக்கு மில்லில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சம்பளம் போடணும். அதுக்குள்ள கணக்கெல்லாம் சரி பண்ணி வச்சிரு, சரியா?
சரிம்மா.
சொல்லுங்கப்பா.
டேய் தேவா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறான். நீ என்னடா சொல்ற?
அப்பா உருப்படுற மாதிரி ஏதாவது பேசுங்கப்பா. இப்படி பேசி பேசி தானே அம்மாட்ட திட்டு வாங்குறீங்க. போங்கப்பா, போய் ஆகிற வேலையை பாருங்கப்பா.
சார்,
யாருமா நீ?
நான் சூர்யாவோட கிளாஸ்மேட், அவரை பார்க்க வந்திருக்கேன்.
நல்ல வேலை இந்த ரவுடி கும்பல் போன அப்புறம் வந்த. டேய் சூர்யா, உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்குடா. சூர்யா.
ஏ அபி, நீ என்னடி திடீர்னு வீடு வரைக்கும் வந்திருக்க? எதா இருந்தாலும் கால் பண்ணிருக்கலாம்ல.
டேய், நீ தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கே. எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். சரிடா, நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்கள் வீட்டெல்லாம் சுற்றி காட்ட மாட்டியா?
ஏண்டி, என் மேல உள்ள பாசத்துல என்ன பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சா நீ வாழ போற வீட சுத்தி பார்க்க தாங்க வந்தியா?
சே சே, அப்படிலாம் இல்லைடா. சரி அதை விடு. ஆமாம், உங்கள் அப்பா இப்போ ஏதோ ரவுடி கும்பல்னு பேசிட்டு இருந்தாரே, அது என்னடா?
அவரை பத்தி நீ கண்டுக்கிறாத, அவரை பத்தி என்னத்தையா புலம்பிக்கிட்டு இருப்பாரு, ஃப்ரீயா விடு.
சரிடா, நான் உங்கள்கிட்ட ஏதோ சொல்ல நினச்சேன், எனக்கே மறந்துருச்சு.
நாளைக்கு வேலை ஜாயின் பண்ண போறேன்.
இப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நாளைக்கு நான் வேலைக்கு சேர போகிறேன், நீயும் என் கூட வந்தனா எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும்.
என்ன அபி இப்படி கேட்ட? கண்டிப்பா வரேன். அதை விட்டா எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
அப்படின்னா உனக்கு வேற வேலையே இல்லையா?
நான் எதுக்கு அபி வேலைக்கு போகணும்? எனக்கு 4 பேரை வச்சு வேலை வாங்கி தான் பழக்கம். நான் வேலைக்கு போய் பழக்கமே இல்லை.
சரி அதை விடு, உனக்கு சொத்தெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
அதெல்லாம் இப்போ தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும். நீ கிளம்பு போ.
சரி ஓகேடா, நீ ஃபோனை முதல்ல ஆன் பண்ணி வை. பாய்.
சரி ஓகே.
ப்ரோ, நான் கேட்குற ஸ்டாக்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாரா? ஃப்ரெண்டு இன்னும் காணோம்.
இப்போ பாண்டி வரக்கூடிய நேரம் தான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுவான்.
அதான் நான் கேட்குற ஸ்டாக் அதிகமாக இருக்கும், ரெடி பண்ணி கொடுத்துருவாரா?
அதெல்லாம் என் மாப்பிள்ள கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவான். வா மாப்பிள்ள. டேய் மாப்பிள்ள, நான் அது சொல்லியிருந்தோம்ல, அது இவர் தான்டா.
டேய் ரங்கா, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பிசினஸ்ல புதுசா ஆளை சேர்க்க வேண்டான்ட்டு.
டேய் மாப்பிள்ள, அவர் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்டா. அவரால் எந்த பிரச்சனையும் வராது. அது இல்லாமல் நம்ம பிஸ்னஸுக்கு பார்ட்னராக கூட ரெடியாக இருக்காருடா.
டேய், என் கூட பிசினஸ் பண்ணது பெரிய விஷயம் கிடையாது. அதுவாக பிசினஸ் விட்டு வெளியே போனான் தலை தப்புனது இல்லை, கேட்டு பார்த்துக்கோ.
ப்ரோ, நீங்கள் என் மேலே சந்தேகமே பட வேண்டாம். நான் பிஸ்னஸ் விஷயத்திலும் சரி, காசு விஷயத்திலும் சரி, கரெக்டாக இருப்பேன்.
டேய், இவன் அந்த ஊரை நீ பார்த்துருக்கா?
பார்த்ததே இல்லை மச்சான்.
ஆனால் எனக்கு இதே ஊர் தான், புளியங்குடி தான். நான் சென்னையில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ லீவுக்கு வந்திருக்கேன்.
ஓகே, இன்னும் 2 டேஸ்ல அவங்க ஸ்டாக் கைக்கு வரும். நீ என்ன பண்ணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், நீ கிளம்பலாம்.
ஓகே பாய்.
டேய் ரங்கா, நான் போறானே, இவனை நம்பலாமாடா?
அதெல்லாம் நம்பலாம், நான் கேரண்டி.
அது சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓந்தால தான் உருளும். டேய் உனக்கும் தான் துரோகம் பண்ண நினைச்சா சங்க அறுத்துருவேன்.
சரிடா மச்சான். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது மாப்பிள. வா மாப்பிள பாப்போம்.
வா போ.
இல்லம்மா ஒரு நிமிஷம். இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்க வாத்திச்சு நீ தானே?
ஆமா நான் தான். நீங்க யாரு?
நான் யாருன்னு தெரியாம தான் என் வீடு வரைக்கும் வந்து என் தம்பியை பார்த்துட்டு போனியா?
உங்க தம்பியா? ஓ, சூர்யாவோட அண்ணன் நீங்க தானா? சரி, என்ன விஷயம்?
என் முன்னாடி நின்று பேசக்கூட தகுதி இல்லாத நீ ஏன் தம்பி விரும்புறியா?
இதுக்கு நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், இதுக்கு எதுக்கு தகுதி வேணும்?
இந்த தகுதிலாம் உன்ன மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துக்கு வேணா சரியா வரும், எங்க குடும்பத்துக்கு சரியா வராது.
இந்த மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க.
தெரியும், நீ இந்த மேட்டருக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா என் வீடு வர வந்து என் தம்பியை பார்த்துட்டு போயிருக்கல, அப்புறம் எப்படி நீ பயப்படுவ? இதோட நீ விட்டுட்ட அப்படின்னா உன் உயிராக தப்பிக்கும்.
இந்த பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம். தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி பேசாதீங்க. படிச்சிருந்தா தானே நாகரிகம் தெரியும்.
நான் படிக்காத வேணாம், நீ படிச்சவ தானே, புத்தியோட பொழைச்சுக்கோ. இல்ல உன்னோட சேர்ந்து உன் குடும்பமும் தீப்பிடிச்சிருக்கிறத அந்த ஆண்டவனை நினைச்சாலும் தடுக்க முடியாது. வர்றேன்.
என்னடா
ஏனே உம்சன் இல்லை, எப்பவும் பண்டாடுறாங்க கோய பேஞ்சர்லாம் போட்டு டிப்டாப்ப எங்கே கிளம்பிட்டா?
எல்லாம் கல்யாண விஷயமா தான்டா.
ஏனே நீ நினைச்சேன் நீ எந்த இப்படி நிப்பன்னு, அதுவும் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த நிப்பன் நான் எதிர்பார்க்கல.
கல்யாணம் எனக்கு இல்லடா, நம்ம அண்ணனுக்கு தான்.
டேய் எனக்கு அண்ணன் ஓகே சொல்லணுமே.
டேய் அண்ணன் ஓகே சொன்னாலும் சொல்லனாலும் நம்ம அவனை சம்மதிக்க வச்சு தான் ஆகணும். அப்பதான் அடுத்து நம்மளும் கல்யாணம் பண்ண முடியும்.
எனக்கு இப்போதைக்கு அவசரம் இல்லை, உனக்கு தான் ரொம்ப அவசரம் போல தெரியுது. அதுவும் இந்த பங்குனி மாதம் வந்தாலும் ஆள் ஒரு மாதிரி தெரியுதே.
டேய் நீ சின்ன பையன்டா பாண்டி, நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு இப்போ தெரியாது. என் வயசு வரும்போது தான் நீ எதுக்கு சொல்றேன்னு தெரியும்.
பூமர்.
ஆமாடா பாண்டி, நீ சின்ன பையன் தான், உனக்கு ஒண்ணும் தெரியாது. சூர்யா தான் பெரிய மனுஷன் ஆயிட்டான்ல, அதான் பெரிய பெரிய வேலையா பாக்குறான் போல.
அண்ணே நான் உன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தானே பேசினேன், ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க.
அண்ணனும் எது பண்ணாலும் உன் நல்லது தான் பண்ணுவேன், உனக்கு தெரியுமாடா சூர்யா?
தெரியும்ண்ணே.
அதனால நம்ம குடும்பத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அதை கெடுக்கிறது யாரா இருந்தாலும் அவங்கள அழிக்கிறது தான் என்னோட முதல் வேலைன்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை வம்பாக்கிறாத.
நீ சொல்றது ஒன்றும் புரியலையேண்ணே.
நாளைக்கு உனக்கு தன்னால புரியும்டா. வீணா உள்ள வந்து உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத.
என்ன என்னண்ணே சொல்றியா?
டேய், புரிய வேண்டிய ஆளுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் வர்றேன்.
ஹலோ, ஆ ஓகே ஓகே. அண்ணே அண்ணே எங்க இருக்கடா? அண்ணே நம்மளை தேடி ஏகே சார் வந்திருக்காருண்ணா.
என்னடா சொல்ற? ஏகே வந்திருக்காரா?
அண்ணே அண்ணே நம்மளை தேடி வீட்டுக்கு ஏடிகே சார் வந்திருக்காருண்ணா.
டேய் சொல்லவே இல்ல, என்னடா திடீர் வரவா இருக்கு? எங்கடா? டேய் வந்துட்டு இருக்காரு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்றான்.
அண்ணே இருண்ணா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி கூப்பிடுறோம்ண்ணா.
கூப்பிடா கூப்பிடா.
டேய் மச்சி எங்கடா இருக்க? உடனே வீட்டுக்கு வாடா, ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு, ஒரு பெரிய கை சிக்கிருச்சுடா, வாங்கடா.
God bless மாமே.
வாங்க ஏகே சார், உங்களை பார்த்தால ரொம்ப சந்தோஷம். வெளிநாட்டுல இருந்தாலும் இது வரைக்கும் எங்களுக்கு என்ன உதவிகள் நாங்க கேட்டாலும் தயங்காம பண்ற உங்க நல்ல மனசு யாருக்கு சார் வரும்?
தேவா, உனக்காண்டி நான் எங்க இருந்தாலும் கடல் கடந்து 1000 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் நீ போடுற ஒத்த கால அடுத்த செகண்ட் உனக்கு என்ன வேணாலும் பண்ணுவான் இந்த ஏகே.
தெரியுமே, நீ இருக்கிற தைரியத்துல தான் தம்பி எல்லா விஷயத்திலும் துணிஞ்சு இறங்குறேன். ஏன்னா அண்ணன் இருக்கும் போது தம்பிக்கு என்னன்னே பயம். ஆமாண்ணே, நம்மளுடைய அடுத்த கட்ட பிசினஸ் பத்தி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்களாண்ணே?
தேவா, நம்மளோட அடுத்த கட்ட பிசினஸ் இந்த வேர்ல்டு லெவல்ல பயங்கரமா போகுது. நம்மளோட தோட்டம் ஒண்ணு ஒண்ணு அடுத்தவன் உயிரை எடுக்கிறதுக்கு தானே தவிர நம்மளோட சந்தோஷத்துக்கு சேர்த்து தான் நம்மளோட தோட்டம் ஒவ்வொருத்தரோட உயிரையும் பிச்சுக்கிட்டு போகும்.
தெரியுமே, நீங்க இருக்கும் போது நான் என்னைக்கும் எந்த விஷயத்துக்கும் தயங்கினே கிடையாது. இந்த தொழிலுக்கு நான் இறங்கும் போதும் எனக்கு தைரியம் கொடுத்த அண்ணன் நீங்க தான். நீங்க தான் என் குரு.
தேவா, இந்த உலகம் நம்ம எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் நம்மள பேடா தான் பார்க்கும். தேவா, உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கேளு. சாதாரண மனுஷனோ நடுத்தர மனுஷனோ ஏன் பணக்கார மனுஷனா இருந்தாலும் நம்மளோட சுதந்திரம் நம்மளோட கெத்த என்னைக்கு விடக்கூடாது.
கண்டிப்பானே. அதனாலதான் தம்பி இன்னைக்கு வரைக்கும் என் கெத்த எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்தது கிடையாது, எவனுக்காகவும் விட்டு கொடுத்தது கிடையாது. இன்ன வரைக்கும் மழை மாதிரி வளர்ந்து நிக்கிறேன். மோதிரவன் தலைதான் மோதுமே தவிர நம்ம என்னைக்கு உடைய மாட்டோம்னே.
இந்த உலகம் ஆயிரம் புரணி பேசும், நம்ம அதுக்கெல்லாம் அடி பண்ணிய கூடாது. நம்மளோட வாழ்க்கை நாம ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம வாழணும். மத்தவன் நம்ம கிட்ட குறுக்க வந்தாலும் அவனுக்கு சாவுதான்.
கண்டிப்பானே. அது உங்களுடைய வாக்க நான் வேத வாக்கா எடுத்துக்கிட்டு இவ்வளவு நாளா போய்கிட்டு இருக்கிறேன். இனிமேலும் அதுதான் என்னுடைய வேத வாக்கு. நீ இருக்கும்போது நான் எதுக்கும் துணிஞ்சு இறங்குவேனே. நான் எனக்கு கூட பிறந்த அண்ணன் இல்லைன்னு எனக்கு கவலைப்பட்ட கிடையாது. ஏன்னா நான் ஒண்ணுதான் என் அண்ணனா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
தேவா, இங்க நம்ம கிட்ட எவன் எவனாவது ஒருத்தன் பயத்தை காட்டாம்னா அவனுக்கு பயத்தோட பயத்தை காட்டாது தேவா. இப்ப சொல்ற, என்னைக்குனாலும் உனக்கு பின்னாடி இந்த ஏக்க இருப்பான்.
தெரியும்னே. என்ன பயங்காட்டுவான், என்ன பயங்காட்டுறான்னு நினைச்சு நிறைய பேர் சந்தோஷப்பட்டு இருக்காங்க தவிர நான் பயப்பட மாட்டோங்கிறது அவங்களுக்கு இன்னும் சரியா தெரியல. போக போக அவங்களே புரிஞ்சுப்பாங்க பயம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு.
சரியா சொன்ன தேவா, ஒன்னும் பிரச்சனை நம்ம பார்த்துக்கிட்டோம். இப்போ நம்மளோட வைப்பை ஸ்டார்ட் பண்றோம்.
கண்டிப்பானே.
ரெடியா மாமே?
நீங்க வந்து சந்தோஷம் கொண்டாடணும்னு. போடு.
யார் அது புதுசாக இருக்கு? சரி சரி, மீனா வரதான் கொஞ்சம் நேரம் இருக்க, அது வரைக்கும் கொஞ்சம் இதை உஷார் பண்ணி பார்ப்போம். ஐயோ கையெல்லாம் காட்டுதே, ஒர்க் அவுட் ஆயிரும் போலுங்க. நம்பர் வாங்கிட வேண்டியதான். ஏங்க உங்கள் பேர் என்ன?
என் பேரு மீனா.
என்னங்க?
மீனா.
ஏ மீனா, நீ தான் தெரியும், நான் சும்மா உங்கள்கிட்ட லேண்டேன், உடனே ஆக்ட் பண்ணுவியே. நானும் பார்த்தேன், பேர் மட்டும் இல்லை, எனக்கு ஆளும் தெரிஞ்சவளாக தான் இருக்கா. ம்.
ஏண்டா அன்னைக்கு வாழ்வே மாய கமல் ரேஞ்சுக்கு என்கிட்ட பேசிட்டு இன்னைக்கு ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிற பொண்ணை பார்த்து கையை காமிக்கிற.
ஐயோ மீனா, நான் வந்து இதை சும்மா ஜாலிக்காண்டி பண்ணேன், இதை மைண்டில் ஏத்தாத சரியா? எப்பவுமே இந்த ராஜாவுக்கு ஏற்ற ராணி நீ மட்டும்தான்.
இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்து.
நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன் தெரியுமா? என்னைய பார்த்து ஏமாத்தன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க எங்கள் ஊரில். நான் வந்து ரொம்ப நல்ல பையன்னு எங்கள் ஊரில் பேர் எடுத்திருக்கேன்.
சரி, உன் ஃபோனை கொடு.
சரி, என் போனை நீ எதுக்கு கேட்க?
நீ சோசியல் மீடியால என்னென்ன சேட்டை பண்றேன்னு எனக்கு தெரியணும்.
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? யாராவது சத்தியத்து மேலேயே சந்தேகப்படுவாங்களா? இந்த ஊர்ல என்னைய மாதிரி உத்தம எவனுமே கிடையாது.
சந்தேகம் சந்தேகம் இல்லடா, கன்ஃபார்மே பண்ணிட்டேன். ஃபோனை கொடு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டியா? ஐயோ, இவ வேற.
சரி, விசாரணை எப்போ முடியுது உனக்கு?
அதாவது மீனா, கூடிய சீக்கிரமே விசாரணை முடிஞ்சிடும். நம்ம கும்பிடுற மாதிரியாத்தான் சீக்கிரமே எல்லாத்தையும் கண் மாதிரி பார்த்துக்கிடுவா. சரி வா போவோம், உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது, எனக்கு மர்டர் பண்ண லேட் ஆகுது, வா போகலாம்.
என்னை பைக்கில் எங்கேயா கூட்டிட்டு போ.
பைக்கில் நான் கூட்டு போனால் எனக்கு சோத்துல விஷம் வச்சிருவாங்க.